வீட்டில் தோசை மாவு இட்லி மாவு இல்லை அப்படின்னா சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி சூப்பராக எந்த டிஃபன் செய்கிறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். இதுக்கு ரொம்ப அதிகமான பொருள்லாம் தேவையே இல்லைங்க. ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் தான். அது என்னது? மைதா மாவு. மைதா மாவு இல்லை கோதுமை மாவு. மைதா மாவு உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் கோதுமை மாவு பயன்படுத்திக்கலாம். கோதுமை மாவு மைதா மாவு எதுனாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் உப்பு மாவு இவ்வளோதாங்க பொருள், தேவையான பொருளே. இதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கரைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் கட்டிகள் வந்தாலும் கவலையே படாமல் கரைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த ரெசிபியே பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக செய்யலாங்க. அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபி தாங்க இது. இப்போ நல்லா வந்து மாவை ஜஸ்ட் ஒரு ஸ்பூனால் நான் கலந்து விட்டுருக்கேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ நம்ம வந்து கட்டிகள் இல்லாமல் கரைக்கணும் அப்படிங்கிற கட்டாயமே இல்லாமல் நம்ம வந்து மாவை கரைச்சிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணியாக கரைச்சக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் கரைச்சக்கூடாது, சரிங்களா? கொஞ்சம் பரவாயில்லாமல் மீடியமாக கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சிட்டு இது என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கு இல்லையா, அதனால நம்ம இதை கண்டிப்பாக நம்ம மிக்சியில் ஒரு அரைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு இந்த டிஃபன் ரெசிபி ரொம்ப சூப்பராக நமக்கு கிடைக்கும். இந்த ரெசிபி காயல்பட்டினம் திருவாரூர்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷுங்க இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஜாலர் கோலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்குங்க. அந்த ஜாலர் கோலை பயன்படுத்தி நம்ம இந்த ரெசிபியை செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒரு வாட்டர் பாட்டிலில் மெல்லிசாக ஓட்டை மாதிரி போட்டுட்டு கூட நீங்கள் வந்து அதை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாங்க. இருந்தாலும் நீங்கள் ஜாலர் கோவலையில் ட்ரை பண்ணால் ரொம்ப பெர்ஃபெக்டாக உங்களுக்கு இந்த ரெசிபி கிடைக்குங்க. இப்படி தான் இருக்கும் அந்த ஜாலர் கோவலைங்கிறது. இது இப்போ எல்லா பக்கமே ஃபேமஸாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் பரவி வரனால இந்த மாதிரி ஜாலர் கோவலையும் எங்கே பார்த்தாலும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா இந்த மாதிரி ஜாலர் கோலை எடுத்துகிட்டு அதில் மாவு ஃபில் பண்ணிவிட்டு தோசை கல் நல்லா சூடு வந்ததோட இந்த மாவை எடுத்து அப்படியே அழகாக ரொட்டேஷன் பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அழகாக பூ மாதிரி உங்களுக்கு வருங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் நெய் ரெண்டுமே கொடுத்துட்டு நல்லா அது வே செவந்த பிறகு திருப்பி போடாமல் எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான ஜாலர் சூப்பராக தயாராகிடுங்க. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வட்டிலப்பம் இருக்கு இல்லையா, நம்ம முட்டையில் செய்வோம்ல வட்டிலப்பம், அந்த வட்டிலப்பம் கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். இல்லை நீங்கள் கறிசால்னா கூட கொஞ்சம் வச்சு சாப்பிடலாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்கறதுக்கு நம்ம சேனல் shuju's kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Thanks for வாட்சிங்.